விஜய் டிவி ரொம்ப ஃபேமஸான சீரியலான சிறகடிக்க ஆசை சீரியல் ஆக்டர் வெற்றி வசந்த் இருக்கார்ல, அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்களோட டீம் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு கேக் கட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே வந்து சர்ப்ரைஸாக பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறாரு. எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி கொடுத்து கேக் வந்து கொடுத்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக எல்லாருமே அவங்களோட ஃபேஸில் வந்து ஒரு ஃபேமிலி ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட ஃபேஸ்லேயுமே தெரியுது. முத்து கேரக்டர் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஒரு பிடிச்சமான கேரக்டரு. ரொம்பவே ஒரு போல்டாக ரியலாக இருப்பார். அதே மாதிரி தான் வந்து அவர் ரியல் லைஃப்லேயுமே இருக்கார் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். அவர் வந்து சின்ன திரை விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முத்து மீனா கப்பல் வந்து நிறைய பேரோட ஃபேவரட் கப்பல் அப்படின்னுமே சொல்லலாம். மனோஜ், சத்யா, அப்புறம் வந்து வெட் ரவி எல்லாருமே வந்து என்னோடய பிரதர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எல்லாருமே வந்து நாங்கள் வந்து சீரியலில் எப்படி நடிக்கிறோமோ அதே மாதிரி ரொம்பவே ஒரு பாண்டிங்கோட நல்லாயிருக்கும், அப்பப்போ ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே ஷேர் பண்ணியிருந்தார். இந்த சர்ப்ரைஸ் வந்து என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.